அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சாதி.
வணக்கம்.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் இந்த மீண்டும் ஒரு பாட்காஸ்ட் நிகழ்வில் வந்து சந்திக்கிறோம்.
புதிய ஜனாதிபதியில வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டதின் பிற்பாடு
என்ன பிரச்சனைனா நடுக ஒன்றை சொல்லுன்னு சொன்னால் என்னத்தை சொல்கிறோன்றும் தெரியல. நீங்கள் அந்த கதை ஒன்று சொல்லணும்னு சொன்னீங்க, யார் ஷானி அபேசகரன்ற கதை ஒன்று, அதை இருக்கா சொல்லுங்க.
உண்மையிலே வந்து ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆட்சி காலத்திலே பிரதம மந்திரியாக ரணில் விக்ரமசிங்க இருந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை தான் நீங்கள் சொல்ல போகின்றேன். உங்களுக்கு தெரியும், அந்த மத்திய வங்கியின் பிணை முறை மோசடி சம்பந்தப்பட்ட விடயங்களை FCIDக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது விசாரணைக்காக. அந்த கட்டத்திலே FCID டிரெக்டராக இருந்தவர் SSP ஷானி அபேசேகரன் சொல்லப்படுகின்ற போலீஸ் உயர் அதிகாரி. அவருக்கு ஒரு தகவல் வருகின்றது. முன்னாள் அமைச்சர், இராஜாங்க அமைச்சர் சுஜீவ சேனாசிங் அவர்களின் கணக்கிற்கு, வங்கி கணக்கிற்கு மெண்டிஸ் கம்பெனி நிறுவனத்திலிருந்து 3 10 லட்சம் பெறுமதியான செக்குகள் ரியலைஸ் பண்ணப்பட்டிருக்குது. அப்போ இது சம்பந்தமான ஒரு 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 என்ன ஒரு ஒரு விளக்கத்தை கோருவதற்காக ஷானி அபேசேகர் அவர்கள் முன்னாள் அமைச்சருக்கு கால் பண்ணிய பொழுது அது ஏதோ ஜீப் வித்த பணம் என்று சொல்லிவிட்டு இல்லை வேறொரு விதத்தில் வந்த பணம் எப்படி ஒன்றெல்லாம் அது மழுப்பில் நடைபெற்றிருக்கின்றது. அதற்கு அவர் பிரச்சனையிலே வந்து ஒரு கட்ட உத்தரவாய் உத்தரவாதம் ஒன்றை தந்துவிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை தந்துவிட்டு போங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்.
ஸ்டேட்மெண்ட்
ஆனால் அவர் வரவில்லை. அதற்கு பின்பு சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு அமைச்சர் கால் பண்ணி ஷானி அபேசேகருடன் கதைத்திருந்தார். நீங்கள் பிரைம் மினிஸ்டருடன் இதை கதைத்து விட்டு இதுக்கு ஒரு சுமூகமான முடிவை செய்யுங்கள் அல்லது கண்டுகொள்ளாமல் விடுங்கள் என்ற பாணியில் கதைத்திருக்கின்றார். அதற்கு நான் பிரைம் மினிஸ்டரை கதைப்பது எனது புரோட்டோகால் கிடையாது என்று ஷானி அபேசேகர மறுத்திருக்கின்றார். அந்த காலத்தில் தான் டிஐஜியாக பூஜித ஜெயசுந்தர் இருந்தவர்.
அப்போ prime minister Ranil Wickremesinghe.
Ranil Wickremesinghe.
Okay okay.
அந்த பூஜித ஜெயசுந்தர கதைத்திருக்கிறார். நீங்கள் ரணில் விக்ரமசிங்க கதைக்காத எல்லாம் பிரச்சனை இல்லை, நாங்கள் பிரைம் மினிஸ்டர்கிட்ட டைம் எடுத்துகிட்டு போய் மீட் பண்ணுவோம்ன்ட்டு ஒரு நேரத்தை ஒதுக்கி கொண்டு ஒரு ஈவினிங் டைம் ஏதோ மீட் பண்ண போயிருக்கிறாங்க. அப்போ ஏதோ மீட் பண்ணி இல்லை. பிறகு சொல்லுங்க, நீங்கள் நைட் 10 மணிக்கு பிறகு வாங்கன்னு திருப்பி அனுப்பப்பட்டாங்க. அப்போ டிஐஜி பூஜித ஜெயசுந்தர் அவர்களும் ஷானி அபேசேகர் அவர்களும் மீண்டும் 10 மணி அளவில் அதே நாள் சென்று பிரைம் மினிஸ்டரை சந்திக்கிறார்கள். அவர் பிரைம் மினிஸ்டர் சுஜீவைக்கும் உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்கிறார். அதுக்கு இவர் இதுதான் பிரச்சனை என்று விடயத்தை தெளிவாக கூறியிருக்கிறார்.
Check வந்தது.
செக் தான் அவர் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்குது, மெண்டிஸில் இருந்து இது பொன்ஸ் ஸ்கேமோட தொடர்பட்ட சம்மந்தம் நாங்கள் விசாரணைக்கு வேணும் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறார் வந்து அரசியல்வாதி என்றால் நண்பர்களிடமிருந்து அல்லது கொள்ளைக்காரர்களிடமிருந்து ஏன் குடிவிப்பவர்களிடமிருந்தும் பணம் வருவது வழக்கம், இது ஒன்றும் செய்யலாது. எந்த அக்கௌண்டையும் எடுத்து பாருங்கள், சில காசுகள் வந்து தான் இருக்கும். உடனே அது எனக்கு பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நீங்கள் அவர் ஸ்டேட்மெண்ட் தர வேண்டியது, அது சம்மந்தமாக நான் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியதும் என்ற பொறுப்பு தானேன்னு சொல்லியிருக்காரு. அதற்கு அதாவது சிங்களத்திலே சொன்னார், பழையங்க என்ன நீங்கள் வெளியே போடா கழுத என்ற ஒரு தொனியில் சிங்களத்தில் பேசியிருக்கின்றார்.
போடாங்க.
உண்மையிலே அவர் அரசா ஊழியராக அவர் சரியான விடயங்களை செய்திருக்கின்றார். நாங்கள் இப்பொழுதும் பார்க்கின்ற பொழுது அரச ஊழியர்கள் சில அரசியல்வாதிகளை நம்பி சில விடயங்களில் மாற்றமான விடயங்களை செய்து சிறைச்சாலைகளில் இருப்பதை நாங்கள் காண்கின்றோம்.
ஓ, இதில் வந்து இந்த ஷானி அபேசகரை வந்து அவர் தான் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறார். ஏதோ ஒரு வீடியோ டாக்குமெண்ட்ரியில் ஒன்றில் டாக்குமெண்ட்
இது ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று கொடுத்திருக்கிறார். அடுத்தது இப்போ பலமுறை இது போன்ற விடயங்களில் அவர் இன்னும் இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனை விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
இதில் நாங்கள் இப்போ ரணில் விக்ரமசிங்க நல்லவரா கெட்டவராண்டு கூட தெரியாமல் இருக்கு.
இல்லை, அதுதான் மக்கள் நாங்கள் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறோம். என்ன, அவர் நல்லவர் தான், ஆனால் சுற்றி வளைச்சிருக்கிறவர்கள் திருடுவதை விட்டு விடுவார் என்று. அவரது ஆட்சி காலங்களை பார்க்கின்ற பொழுது அந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம்.
இதில்
ஆளுமை இருந்தாலும் அந்த திருடுபவர்களுக்கு உதவி செய்வது ஒரு மன்னிக்க முடியாத விடயம் தான்.
கிட்டலியில் ஷானி அபேசேகர ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்டு இப்போ கிட்டலில் கொடுத்துருக்கிறார். என்னென்னு சொன்னால் அந்த ஈஸ்டர் சண்டே அட்டாக் வந்து சமரியாக கொடுத்துருக்கிறார். அது ஒரு well planned, well motivated, well funded ப்ரோக்ராம்னு சொல்லி, அதாவது வந்து மிகவும் திட்டமிடப்பட்ட, நிதியிடப்பட்ட, மிகவும் திட்டமிடப்பட்ட ஒரு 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 நிகழ்ச்சி திட்டத்தில் அந்த 256 பேருக்கு மேலே வந்து நாங்கள் மரணம் அடைஞ்சேன்னு சொல்லி கவலைப்பட்டிருக்காரோ.
அது வந்து அது அரசாங்கத்தின் என்ன சொல்கிறது, அரச புலனாய்வுத்துறை இது தொடர்பற்று இருப்பதாக குறிப்பிடுகின்றார், நேரடியாக குறிப்பிடுகின்றார்.
அது ஒரு பெரிய விஷயம். ஓகே, நல்ல கதை உண்டு. அப்போ இந்த இடத்துல நாங்கள் இன்னொன்று இப்போ கிட்டல பார்த்தோம், இந்த யாழ் எப்போ அது நடந்த தேதி என்ன தெரியல. இந்த யாழ் ஊடக மையத்தில் தெரிந்த நாங்களை காசு கட்டி இப்போ ஏதாவது வேலை நாங்கள் எங்களை கருத்துக்களை சொல்லலாம். அதில் வந்து இந்த நவசமசமாஜ கட்சின்னு சொல்கிறது விக்ரமா கருணாரட்னன்னு சொல்லி தமிழர்களுக்காக நடு கனகாலமாக கட்சி கொண்டிருப்பார். தமிழர்களுக்கு சுயாட்சி தேவையண்டே கட்சி அவர் இப்போ கிட்டல வந்து இயற்கை எய்தி மரணம் இறந்து விட்டார். அப்போ அவருடைய கட்சியை சேர்ந்த சில உறுப்பினர்கள் அதில் ஒரு கலர் மெரூன் கலர் ஷர்ட்டும் போட்டுக்கொண்டு அவர்கள் வந்து சில கருத்துக்களை சொன்னார்கள். இந்த ஜேவிபியினர் வந்து தங்களோட உறுப்பினர்கள் அருண்குமார் திசாநாயக்க இந்த இவர்களுடைய ஜேவிபி அவர்கள் அந்த பேரையும் பாஜக ஜேவிபியினர் வந்து தங்களுடைய 27 உறுப்பினர்களை வந்து சுட்டுக் கொலை செய்தார்கள், அவர்களோட கொலையாளிகள் என்று சொல்லி சொன்னார்கள். அப்போ இதில் நாங்கள் யாரை நல்லவர்ன்றது யாரை கெட்டவர்ன்றதே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக தொடர்ந்து எங்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்க போகிறது.
இருக்குது.
அப்போ இதில் பார்த்தா இந்த முதல்வன் படம் பார்த்துருப்பீங்க. முதல்வன் படத்தில் ஒரு நாள் முதல்வன் மாதிரி சில விஷயங்கள் இப்போ நடந்து கொண்டிருக்கு. சடச்சரண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூவல் நடக்க மக்களும் நல்ல உற்சாகமாக இருக்கணும் நியூஸ்களை பகிர்ந்து கொண்டு. அப்போ நாங்கள் பார்ப்போம். இப்போ அண்மையில் நடந்த சில விஷயங்களை வந்து சொல்கிறேன்னு சொன்னால், ஒன்று வந்து இந்த புதிதாக அமைச்சுக்கள் வந்து புதிய அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டது பாராளுமன்றம் கலைக்கப்பட்ட பிறகு.
வெறும் 3 பேர் என்ன,
அப்போ அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அமைச்சருக்கு வந்து நிறைய அமைச்சு பதவிகள். அப்போ சில நேரம் அவர் எந்த மீட்டிங் எந்த செக்ரட்டரி ஆகிக்கிறாருன்றே அவருக்கு குழப்பமாக இருக்கும். என்கிற எண்ணத்தில் இருந்து
உலகத்தில் இருக்கின்ற ஆக குறுகிய சிறிய அமைச்சரவை இலங்கையில் தான் ஆக மிகப்பெரிய அமைச்சரவையும் இருந்தது.
அமைச்சரவை இப்போ குறுகியதும் அமைச்சரவை இருக்குன்னு சொல்லி.
அப்போ ஒன்று வந்து அந்த எல்லாரையும் நன்றாக தெரிவு செய்யப்பட்டு கற்றறிந்த அனுபவம் உள்ள ஆட்களை தான் இதில் பிரதமர் பதவியிலிருந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறேன்னு சொல்லி மக்கள் கேட்கிறார்கள். இனி அவர்களுடைய செயற்பாடுகளை பொறுத்து தான் நாங்கள் மிச்சமாக வேணும் கட்டச்சினோம்
இல்லை, எட்டு சுரக்காய் கறிக்குதவாது என்றும் சொல்லுவார்கள்.
என்று சொல்லுவார்கள். பாப்பா எங்களுக்கு அது வந்து என்ன செய்யணும்னு சொல்லி தெரியல.
விடயங்களை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாதிரி எங்களுக்கு ஆளுநர்கள் வந்து 9 மாகாணங்களுக்கும் வந்து புதிதாக ஆளுநர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அது ஜனாதிபதியாக நியமிக்கப்படுற பதவி தானே. அப்போ அது வந்து புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் அவர்கள் வந்து ஒவ்வொரு துறையில் பாண்டித்தியம் பெற்றவர்கள், நிறைந்த அனுபவம் உள்ளவர்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட்டில் கனகாலம் இருந்தவர்களாக நியமிச்சிருக்கிறார்கள். இதில் யாழ்ப்பாணத்துக்கு வந்து கௌரவ வேதநாயகம் சார் அவர்கள் முந்தி இதாக இருந்தவர், அரசாங்க அதிபராக கனகாலம் வேலை செய்தவர். அப்போ அவர் வந்து கடைசி ஓய்வெடுக்கிறது கொஞ்சம் காலத்துக்கு முதலே ஏற்பட்ட சில அரசியல் அழுத்தங்களால் வந்து அவர் உடனே தன் பதவியை வந்து இதண்டு தான் விட்டு லீவு போகிறேன்னு சொல்லி அவர் வந்து அந்த பதவியை வந்து நிப்பாட்டி ஓய்வு பெற்றவர், வெள்ளனமே ஓய்வு பெற்றவர்.
ரிசைன்
அவரை வடிவாக அவர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கணும். அவர் ஒரு நல்ல ஆளுமையான இப்போ எங்களோட மக்களோட நல்ல ஒரு அந்யோன்யாக பழகிற ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக இருந்தவர் என்ற ரீதியில் வந்து அவர்கிட்ட நாங்கள் நிறைய நல்ல விஷயங்களை வந்து எதிர்பார்க்கலாம் நினைக்கிறேன். கிழக்கு மாகாணத்துக்கு வந்து ஊவாவில்லச பல்கலைக்கழகத்தின் வைஸ் சான்சலர் என்ன
வைஸ் சான்சலர் இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டின்ற டீனாம் இருந்தவர் நினைக்கிறேன்.
டீனாம் இருந்தவர்னு சொல்லி அவருக்கு பேர் சொல்லியிருக்கோம் ப்ரொஃப் ஜெயந்தலால் ரத்னசேகரன்னு சொல்லி.
அதோட
அவரை பற்றியும்
மும்மொழியும் சரளமாக கதைக்கக்கூடிய தெரிந்தவர் என்றும் சொல்லப்படுகின்றவர் தான் எழுதுகிறவர்.
கவிதை கட்டுரையில் எழுதுகிறவர், ஊடகவியலாளராக இருந்தவராம் கொஞ்சம் காலம் பேர் மைக்க தூக்கினா எல்லாம் என்ன சொல்லி போட்டிருந்து.
ஆமாம், இருக்கலாம். இப்போ மைக்கை ஃபோன் கேமரா தூக்கினா விடவே தானே.
அதோட நேற்று முந்தின நாள் ஆக்டிங் டிஐஜியாக போலீஸ் ஆக்டிங் டிஐஜி ஒரு ஆளை நியமிச்சிருக்கிறேன்.
ஒரு முக்கியமான விஷயம் இதில் சொல்லலாம்.
என்ன பேர் என்ன
என்னென்னா, அவர் வந்து ஒரு இலங்கை போலீஸ் வரலாற்றில் ஒரு கான்ஸ்டபிளாக ஜாயின் பண்ணி ஒரு சாஜன் என்ன சாஜன் இல்லை
சாதாரண கன்ஸ்டபிள் சாதாரணமாக முதலாவது
முதலாவது கட்டம் போலீஸ் நிலையத்தில் உருவாக்கப்பட்டு அதிலிருந்து கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயின்று பின்னர் முகாமைத்துவம் சம்பந்தப்பட்ட கற்கைகள் முடித்து எப்படி ஒரு படிப்படியாக முன்னேறி வந்த ஒருவர். வழமையாக இவ்வாறான நியமனங்கள் வழங்கப்பட்ட போதில் இறுதியாக அவர் வடமத்திய மாகாணத்தின் பொறுப்பான போலீஸ் பொறுப்பு போலீஸ் உத்தியோகத்தர் கடமையாற்றி கொண்டிருந்தவர்.
இப்போ அவர் மூலம் சிறந்த அறிவுறுத்தல் கிடைக்கும் பட்சத்தில் வந்து நாட்டில் இருக்கிற எல்லா போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து நேர்மையாக கடமையாற்றினா எங்கள் நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து நிலைநாட்டப்படும். பல குற்றச்சாட்டுகள் வந்து குறைகிற குற்றங்கள் குறையும்.
போலீஸ் அமைச்சராக சொல்லியிருக்கிறார். போலீஸ் அமைச்சர் சொல்லியிருக்கார் வந்து போலீஸ் வந்து சுயாதீனமாக வேலை செய்யுங்க, எந்த இன்ஃப்ளூயன்ஸுக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறார்.
சுயாதீனமாக வேலை செய்யணும்
எங்களோட உறுப்பினர்களே சொன்னாலும் நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸுக்கு பயன்படுத்த உண்மையில நல்ல ஒரு விடயம் நடைமுறையில் சாத்தியப்படும் என்றால்.
கேட்டாலும். இதை விட வேறு ஒரு விடயம் ஞாபகம் வந்து இந்த நேற்று தானே அந்த வீதிகள் ஜனாதிபதி மாளிகைக்கு பக்கத்தில் இருக்கிற வீதிகளை வந்து ஆமாம் ஆமாம் அது பாதுகாப்புக்காக மூடப்பட்டிருந்ததை வந்து நேற்று திறந்து விட்டீங்க அவங்களுக்கு
10 வருடங்களாக மூடப்பட்டிருந்தது ஜனாதிபதி மருத்துவ பாதுகாப்பு காரணங்கள் வந்து ஜனாதிபதிக்கும் அடுத்தது அவங்க சொகுசாக சென்று வருவதற்கு போக்குவரத்து நெரிசலை குறைப்பது தான்
ரெண்டு. அது சிறந்த ஒரு விடயம்.
சிறந்த ஒரு விடயம்.
அதாவது மக்கள் வந்து பாவனைக்கு வந்து தங்களுடைய வீதிகள் எல்லாம். அப்போ இந்த இடத்துல என்ற ஒரு நண்பர் ஒரு ஆள் சுதந்திர மதன் சொல்லி அவர் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச பிரிவில் உள்ள வயாவளான் என்னும் இடத்தில் இராணுவ உயர் பாதுகாப்பு வலய வேலியிலிருந்து 300 மீட்டர் உள்ளிருக்கும் பாடசாலை காணி இன்னும் இராணுவத்தினரால் விடுவிக்கப்படாமல் வயாவளான் ஸ்ரீ வேலுப்பிள்ளை ஆரம்ப பாடசாலை தற்பொழுதும் தற்காலிகமாக கொட்டைகளில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. 10 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளின் அவலநிலை உணர்ந்து இந்த பாடசாலை காணியை அதற்கான வீதியையும் உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து விடுவிக்க நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி அவர் மிஸ்டர் பிரசிடென்ட் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு என்று சொல்லி எழுதியிருக்கிறார். இந்த விடயத்தில் இன்றைக்கு பத்திரிகையிலையும் பார்த்தேன், எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் அவர்களும் வலிகாமத்தில் இருக்கிற சில வீதிகள் வந்து இன்னுமே விடுவிக்கப்படாமல் இருக்குது, அப்போ இதோட அதையும் விடுவிக்கலாம் என்று சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று போடப்பட்டிருக்கு. அப்போ அது ஒரு நியாயமான கோரிக்கைகளை கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் நினைக்கிறேன்.
கட்டாயம் செய்ய வேண்டிய
அது இ விசா சம்பந்தமாக என்ன அது புது
கடந்த ஏப்ரலில் இருந்து அந்த பிரச்சனை வந்தது. முதல் வழமையாக இலங்கைக்கு விசா இருக்குது. ஆன்லைனில் அப்ளை பண்ணினால் குறிப்பிட்ட நேரத்தில் விசா கிடச்சிடும், அதுக்குரிய ஒரு பேமெண்ட் ஒன்று கட்டணும், அவ்வளோதான் இருந்தால் சிம்பிளாக வெளிநாடுகள் இருந்தவர்கள் இதை பெற்றுக்கொண்டார்கள்.
டாலரில் கட்டணும் என்ன
சில நாடுகளுக்கு இல்லை விசா இலவசமாகவும் டூரிசம் மினிஸ்ட்ரியால் வழங்கப்பட்டு கொண்டது இருந்தது.
கிடக்கும்,
ஒரு நல்ல நடைமுறையில் இருந்தது. அப்பொழுது ஏப்ரலுக்கு பிறகு அந்த காலத்தில் இருந்த அமைச்சர்கள் பணத்தை மோசடி செய்வதுதான் நோக்கம். பார்லமெண்டத்துக்கு ரேட்டை கூட்டுறேன்னு சொன்னால் அந்த ப்ரொசஸிங்கை வந்து ஒரு கம்பெனி கொடுத்தது.
அந்த ரேட்டை கூட்டி போட்டான்னு சொல்லி என்ன டாலர்ஸ்
அதை வந்து இந்தியாவின் VFS நிறுவனத்துக்கு வழங்கி அது கூட கமிஷன் அடிக்கிறது தான் நோக்கமாக கருதப்படுது. கிட்டத்தட்ட மேலதிகமாக $25 எடுத்து அந்த $25 வந்து அவங்க வந்து ஆன்லைனில் பே பண்ண இயலாது. அவங்க வந்து என்ன செய்யணும்னா ஏர்போர்ட்டில் க்யூவில் நின்று தான் வீசா எடுக்கணும். கிட்டத்தட்ட 4-5 மணித்தியாலம் நிற்கணும். ஒரு ஃபாரினர் குழம்பின
இரவு 12 1 மணிக்கு வந்துடுறாங்கிற ஃப்ளைட் எல்லாம் நின்று
கணக்கு நின்று தான் வெளியே வரணும். அது ஒரு மிச்சம் ஒரு கஷ்டமான நிலைமையாக தான் இருந்தது.
அதெல்லாம் ஒரு வீடியோ வந்து ஒரு ஆள் நின்று கத்துற மாதிரி எல்லாம் ஒரு லைவ் அந்த
அதுக்கு தான் எங்களோட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் இன்னும் சிலருடன் சேர்ந்து ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து அவர்கள் அந்த விசா நடைமுறை நிறுத்துமாறு உயர்நீதிமன்றம் அறிவித்திருந்தது.
கேஸ் போட்டேன்,
இருந்தாலும் அந்த கஸ்டம்ஸின் டிரெக்டர் ஒருவர் அதை நிறுத்தாமல் இருந்ததனால் ஏதாவது கைது செய்யப்பட்டு ஜனவரி வருகின்ற வருடம் ஜனவரி 24 மட்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்.
அவரை கைது செய்திருக்கணும்.
அதாவது கண்டெம்ப்ட்ஸ் ஆஃப் கோர்ட் என்று
மற்ற புதிய ரேட்டுகள் அறிவிச்சிருக்கணும் என்ன, இதுக்கு புதிய இ விசா ரேட்டுகள் வார வருஷத்துலேருந்து குறைவாக தான் அறிவிச்சிருக்கணும்.
சரியான குறைவு. ஒரே நாளில் ஜனாதிபதி இதுக்கான தீர்வை கொடுத்திருக்கிறார். ஸ்ரீலங்கா டெலிகாமுடன் இணைந்து இப்போ அந்த இ விசாவை வந்து மொபிட்டல் நினைக்கிறேன் இணைந்து எங்களோட ஏர்போர்ட்டில் இப்போ உடனடியாக நடக்குது.
மொபிட்டல் டெலிகாம்
24 மணி நேரத்தில் விசா பெற்றுக்கொள்ளலாம். ப்ரொசஸிங் ஃபீஸ் ஏதோ $1 போல தான் வருகின்றது.
அப்படி ஏதோ இனி வருங்காலத்தில் ஏதோ $12 அப்படி ஏதோ போடுறாங்க, என்ன தெரியல அது என்ன.
நியாயம் இருக்கிறது. அதனால் இது ஒரு சின்ன விடயத்துக்கு ஒரு தீர்வை வழங்கியிருக்கு. நாங்கள் இதை பாராட்ட வேண்டும் உண்மையில்.
இதில் இந்த இலங்கை மின்சார சபை சிஇபிக்கு வந்து புதிய சேர்மன் ஒரு ஆள் நியமிக்கப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறோம். அவரை பற்றி இரண்டு
இல்லை, அவர் ஒரு சிறந்த அனுபவமான ஒரு எலக்ட்ரிக்கல் என்ஜினியர். தெற்காசியாவில் ஒரு முக்கியமான ஒருவராக கருதப்பட்டார். அவருக்கு வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்றால் அவருக்கு ஒரு தனியார் பவர் பிளான்ட், பவர் நிறுவனம் இருக்குன்னு சொல்லப்படுகின்றது. அப்படி பார்த்தா எல்லாருக்குமே இது இருக்கின்றது தான். அவர் அதை ரிசைன் பண்ணியிருப்பார்.
இல்லை, அது அப்படி கயக்கப்படுது. வேறு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பு வந்து உடனடியாக நீக்கப்படுவதாக வந்து நேற்று முன்தினம் வந்து அறிவிக்கப்பட்டது. அதில்
இதில் வந்து ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது பாதுகாப்பு யார் யாருக்கு தேவையோ அவர்களுக்கு மாத்திரம்தான் பாதுகாப்பு வழங்கப்படும். வெறுமனே அதாவது அமைச்சரின் மனைவியுடன் கடைக்கு சென்று வருவதற்கு அல்லது அவர்களது பேக் தூக்குவதற்கு, கேட் திறந்து விடுவதற்கெல்லாம், வீட்டு வாசலில் திறந்து விடுவதற்கு போலீசார் பயன்படுத்தப்பட மாட்டார்கள். அவர்கள் தேவையான இடங்களுக்கு அனுப்பப்பட்டு சிறந்த முறையில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்புக்கு பயன்படுத்தப்படுவார்கள் என்று அந்த அப்போவே சொல்லியிருந்தார். அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் உண்மையில் ஒரு நல்ல விடயமாக தான் பார்க்க வேண்டும்.
இருந்தாலும் அந்த அவர்களுக்குரிய பாதுகாப்பு ஒரு கேள்விக்குரிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ போலீஸ் பாதுகாப்பு விலக்கப்பட்ட நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய பாதுகாப்பு வந்து கட்டாயம் நாங்கள் தொடர்ச்சியாக கொஞ்சம் காலத்துக்கு வழங்க வேண்டி வரும். ஏனென்றால் அவர்கள் வந்து சில அமைச்சுக்கள் இருந்திருப்பார்கள், சில நடவடிக்கைகளை வந்து பயமின்றி கடந்த காலத்தில் எடுத்திருந்தால் அவர்களுக்கு எதிரானவர்கள் வந்து இப்போ அதை அவர்களுக்குரிய இதில் வந்து அப்படியானது ஒன்று இருக்குது. அது ஒரு என்ன சரி விலை எங்களுக்கு தெரியலை, சொல்ல தெரியல.
சரி, அதனால் அது அரச என்ன சொல்கிறது, புத்தியாங்ச இன்டெலிஜென்ஸ் குரூப், இன்டெலிஜென்ஸ் அவங்க இதை பார்த்து சரி செய்துவிட்டு தான் பாதுகாப்பை நீக்குவார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கெல்லாம் நீக்கப்படவில்லை.
மற்றது இந்த பெட்ரோலை பற்றி சொல்லியிருக்கிறாரு. என்ன இந்த வருஷ இறுதி அடுத்த வருஷம் 2025க்கும் பெரிய குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து எங்கள்கிட்ட போதுமான அளவு பெட்ரோல் இருக்குன்னு சொல்லி புதிய ஜனாதிபதி சொல்லிக்கிறேன். அந்த இடத்துல நாங்கள் பாராட்ட வேண்டியது எங்களுடைய காஞ்சன விஜயசேகரை வந்து QR கோட்டை கொண்டு வந்து எங்களை இப்போ இதை ஒழுங்குபடுத்தி லைனை நிப்பாட்டி அதை ஒரு எஃபெக்டிவாக செய்து அவர் போகல நல்ல ஒரு முறையில் இருக்கிற ஸ்டொக்கை அறிவித்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு தான் அவர் தன் பதவியை வந்து.
அதாவது வந்து அரசியல் மாற்றம் அனுரகுமார திசாநாயக்குடன் ஆரம்பிக்கவில்லை, ரணில் விக்ரமசிங்கன் இறுதி காலத்துடன் ஆரம்பிக்கின்றன்னு சொல்லலாம்.
இந்த இடத்துல நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். இந்த இப்போ என்னத்துக்கு எங்களோட எரிபொருள் பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சு அது ஒரு ஸ்டொக்காக இதன்றதுக்கும் வந்து நான் நினைக்கிறேன் தொடர்ந்தும் எரிபொருள் விநியோகம் வந்து சுமூகமாக நடக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் பல்வேறு நாடுகள் வந்து இந்த புதிய அரசாங்கத்துக்கும் வந்து அதை உதவி செய்கிற சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
உதவிகளை செய்கிறதுக்கு
அதை விட விசேடமாக வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ இனி பாராளுமன்ற தேர்தல் வந்து கொஞ்சம் சூடு பிடிக்க துவங்கும் நினைக்கிறேன். 4ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி மட்டுமாக்கும் அவருடைய மிக ஷெட்யூல்டாக எல்லாமே இத்தனாம் தேதி நீங்கள் விண்ணப்பிக்கணும், அது வேட்புமனு தாக்கல் செய்யணும், இத்தனாம் தேதி தேர்தல் நடைபெறும், இத்தனாம் தேதி பாராளுமன்றம் கூடுமென்று எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நீட்டாக ஒரே நாளில் அறிவிக்கப்பட்டிருக்கு.
வேட்புமனு தாக்கல் செய்யும் ஒரே நாளில் முதல்
அப்போ இனி வந்து அந்தந்த பகுதி மக்கள் வந்து கட்சிகளை உருவாக்கி வேட்புமனுவை தாக்கல் செய்து பிரச்சாரம் செய்து மக்களின் மனதை மாற்றி நாங்கள் அவர்கள் வெல்லணும்ன்றது தான் இனி அவர்களுடைய பணி. இப்போ இந்த இடத்துல வந்து ஒன்று இந்த முறை கதைக்கப்படுது புது முகங்கள் கணக்க.
ஃபேஸ்புக்கில் தான் இப்போ தேர்தல் நடக்கும் போல தெரியுது,
அது சரி, இல்லை புது முகங்கள் கணக்கை வந்து இந்த முறை வரப்போகுதுன்னு சொல்லி அது சரி.
கதைக்கப்பட்டு கொண்டிருக்குது.
இப்போ இது என்ன ஓட்டிங் வந்து நேராக நடக்குமோ ஃபேஸ்புக்கில் நடக்குமோன்னு
என்னை பொறுத்தவரை ஃபேஸ்புக்கில் நடக்கும் போல தான் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வெவ்வேறுபட்ட ஆக்களை இந்த ஆக்கள் கேட்கலாம் இருக்கிற
நான் ஒன்று பார்த்தேன், ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு இன்ஜினியர் அண்ணா ஒரு ஆள் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். ஃபேஸ்புக் தான் அவரும் ஃபேஸ்புக் போராளி, எல்லோரும் போராளிகள் கணக்கா. அப்போ அவர் போட்டிருந்தார் ஒரு 10 பேர்ட்ட பேரை போட்டு யாழ் மாவட்டத்தில் வந்து பாராளுமன்றத்துக்கு தேர்தலில் நிற்கக்கூடிய ஆட்கள்னு சொல்லி 10 பேர்ட்ட பேரை போட்டிருந்தார். பார்த்தா அதில் ஒரு 5-6 ரோட்டில் நிற்கிற ஆட்களை தான் போட்டிருக்கிறார். மிச்சம் கொஞ்சத்தை யாருன்னு தெரியல. அப்போ என்னென்னு வடிவாக பார்த்தா அதில் இதை போட்டிருக்கிற ஆட்கள் எல்லோரும் ஃபேஸ்புக்கில் அடிக்கடி எழுதுகிறார்கள், அடிக்கடி கமெண்ட் பண்ணுறாக்கள், அடிக்கடி சண்டை பிடிக்கிறார்கள். அப்படி அப்போ ஓ நல்லா காட்டிக்கொள்கிறார்.
தங்களை நல்லவர்கள் என்று காட்டிக்கொள்கின்றார்.
அப்போ இப்போ எந்த பார்த்தா அதில் ஃபேஸ்புக்கில் ஃபுல் டைமாக இருக்கிறவனுக்கு வந்து வேறு வேலை இல்லாத விட தான் ஃபேஸ்புக்கில் இருக்கிறாங்க.
உண்மைதான்.
அப்போ அப்படி இல்லாமல் இந்த வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் வந்து எங்களுடைய இங்கത്തെ அரசியலில் தீர்மானிக்கிற அளவுக்கு வந்து நாங்கள் கவனமாக போக இல்லை இன்னும். அப்போ இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து இங்கே நிறைய அரசியல் வாதிகள், மக்கள் சேவை செய்கிறவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த முறை புதிய முகங்களாக வந்து அரசியலில் ஈடுபட்டு வெல்ல முடியும். கிழக்கு மாகாணத்திலும் தமிழர்கள், முஸ்லீம்கள் வந்து நிறைய வந்து இந்த முறை மாற்றங்களை செய்து தங்களுடைய இதுகளை வந்து வெல்லலாம்.
நிறைய மாற்றங்கள் வரப்போகுது
வெளிநாட்டில் இருப்பவர்கள் வந்து இங்கு இருப்பவர்களை தீர்மானிப்பது என்பது மெதுவாக பொருத்தமாக இருக்காது. ஏனென்றால் அவர்கள் விடுமுறைக்கு வந்து செல்வார்கள். இங்கே இருக்கிற நிலைமைகளை வந்து அவர்கள் வந்து சரியாக கணிப்பது வந்து அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
நிச்சயமாக.
இப்படி தான் இந்த அரசியல் ஆய்வுன்னு சொல்லுவாங்க. இப்போ அரசியல் ஆய்வுன்னு சொல்லி கதைக்கிறான் இப்போ.
விக்டர் ஐவன்.
அப்போ விக்டர் ஐவன், மற்ற இக்பால் அத்தாஸ்ன்னு சொல்லி நான் வந்து என்னோட வாசிச்சுருக்கிறேன்.
ம் ம்
மற்றது இந்த சண்டே டைம்ஸில் வந்து இப்போவுமே வெறும் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொல்லி போடுவாங்க, பேர் போடுவாங்க. எல்லாருமே சேர்ந்து செய்கிறது நல்லா இருக்கும். ஒவ்வொரு எல்லா விஷயத்தையும் ஆராய்வார்கள். அப்போ இதில் எங்களோட உள்ளூரில் வந்து இங்கே எங்களோட நிலாந்தன அண்ணாண்டையும் நல்லா இருக்கிறது.
ம் வாசித்தால் சந்தோஷமாக இருக்கும்.
தமிழில் எழுதுகிறவர் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் தமிழ் பக்கச்சார்பாக இருக்கும், பட் அது நல்லா இருக்கிறது. அப்போ அப்படி இருக்க இது அவர்களெல்லாம் இங்கே இருந்து எழுதுகிறார்கள், களத்தில் இருந்து இஞ்சியை அனுபவிச்சு இஞ்சிய பிரச்சனையை நோக்கி எழுதுகிறார்கள். அந்த சிலதை பார்த்தா வெளிநாட்டில் இருந்து எங்களோட அரசியல் ஆய்வை செய்து கொண்டிருப்பார். வேல்ஸில் இருந்த யாரோ ஒரு ஆளுண்டு அடிக்கடி காய்ச்சி கொண்டிருப்பார். அவர் இங்கே நான் நினைக்கிறேன் எத்தனை வருஷம் இங்கே வந்தாரோ என்னோ தெரியாது. ஒரு நாள் ஒன்று கேட்டு பார்த்தேன், இந்த என்ன செய்ய அவ என்ன செய்யறேன்னா அதுக்கு முதல் கிழமை வந்த நியூஸில் இருக்கிற சில விஷயங்கள் இந்த வெப்சைட்டில் வர நியூஸ்களை பார்த்துட்டு அதை வச்சுக்கொண்டு மிச்சத்தை அரசியல் ஆய்வாளர்கள்னு சொல்லி எல்லாம் வாயில வடை சொல்கிறான் ஃபுல்லாக.
வெறுமனே
இப்போ இதுகளை கேட்டால் மக்களுக்கு குழப்பம் பெறும். அரசியல்லையும் அவர்கள் வந்து சில தீர்மானங்கள் எடுப்பார். உண்மையாக எங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் வந்து இங்கே அரசியல் ஆய்வு செய்ய தேவையில்லை. இங்கே அரசியல் ஆய்வு செய்கிறதுக்கு தாராளமாக எங்களுக்கு தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்களை சேர்ந்தவர்கள் அரசியலில் ஈடுபடுறார்கள் இருக்கிற அரசியல்
இருக்கிறார்கள். அல்லது அப்படி ஆய்வு செய்யணும்னா இங்கே வந்து அவங்க கொஞ்சம் ஒரு களத்தில் நின்றுட்டு ஆய்வு செய்யலாம்.
நின்று பார்க்கணும். இப்போ நியூஸ்களை பார்த்துட்டு பக்கச்சாரமாக நியூஸை பார்த்து சொல்லி இயலாது.
அப்போ புதிய ஆட்கள் எல்லாம் இந்த முறை
அப்படித்தான் தெரியுது. என்ன பழைய அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு குறைந்து செல்போகுது சொல்லையுமே இல்லை.
பழைய ஆட்கள் விட்டு கொடுக்குற மாதிரியும் இல்லை,
அது என்ன, மக்கள் அந்த இறுதி கட்டத்தில் போய் ஓட் போடுறதுலாம் தங்கியிருக்கும் இவர்களின் பிரச்சாரம். என்ன, இலங்கை எங்கட மக்கள் வந்து சந்தர்ப்பத்துக்கு மாறக்கூடிய ஆட்கள். அந்த உடனே அந்த சொல்கிறவற்றை கேட்டு உடனே மாறுன்ற பல நாள் பிளான் பண்ணி செய்கிறது கிடையாது. ஆகவே அந்த இடத்தில் எவ்வாறான பிரச்சாரங்கள் கொண்டு செல்லப்படணும், அதுக்கேற்ப மாறுபடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது.
மேலே வர தெரியும். எனக்கு ஒரு ஆள் இப்போ நாங்கள் இதில் சும்மா இப்படி பாட்காஸ்டிங்கன்னு சொல்லி போட ஒரு ஆள் கடுமையாக டென்ஷன் ஆகி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். தம்பி சரியான கவனம், நீ அவதானமாக இருக்கணும், அரசியலில் ஈடுபடக்கூடாது, அரசியல் எல்லாம் கவனம், சரியான ஆபத்தான விஷயங்களில் நீங்கள் காய்ச்சோண்டு இருக்கிறீங்களேன்னு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் அரசியல் கேட்க போகிறீங்களோ? ஓ மண்ண, நான் இந்த முறை தம்பி கேட்குறேன்னா அதுக்கு தானேன்னு சொல்லி எப்படி இருக்கா பெற்ற ஜோக். அப்போ அவருக்கு அது
அவர் உங்களை போட்டியாக வந்துடப்படான்னு யோசிக்கிறார்.
அவர் அவ்வளோ அக்கறையாக இருக்கிறார். அதேமாதிரி எனக்கு இந்த மன்னாரில் இருந்த ஒரு தம்பி ஒரு ஆள் அடித்தார், நேற்று முந்தின நாள் அடித்து கோல் எடுத்தார். அப்போ அண்ணா நாங்கள் இந்த முறையெல்லாம் புது டீம் எல்லாம் போட்டு நாங்கள் புதுசாக இறங்குறோம். நான் சொன்னேன், ஓகே நீங்கள் நல்லா செய்யுங்கோ அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சும்மா சொன்னேன், அப்படி கொஞ்சம் டீமை நல்லபடியாக பலமாக போடுங்கோ, அந்த இவியல் இருக்கணும் அந்த ஃபாதராக்கள் கொஞ்சம் பேர் அப்படி இருக்கணும், ஜெய் அவங்கெல்லாம் கலர் அவங்கள்ட்ட போயிடலான்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் அந்த லோயர் ஆக்கள் ஜெய் அவங்கள்ட்டையும் போயிடலாம், அவங்கெல்லாம் கலர். அப்போ நான் சொன்னேன், அந்த கொஞ்சம் அந்த முதலே நின்றாக்கள் அவங்க ஜெய் அவங்களும் கலர் அவங்கள்ட்ட போயிடலான்னு. அப்போ நான் கடைசியாக சிரித்து போட்டு சொன்னேன், தப்பி எல்லாரும் கலரண்டா கடைசியாக ஒன்றுமே செய்யலை. அது அப்போ தான் நான் ஒரு சொன்னேன், அனுரகுமார உண்மைக்கு ஜேவிபியில் வந்து எங்களுக்கு அனுரகுமார திசாநாயக்க மட்டும்தான் எனக்கோ சில பேருக்கோ அனுரகுமார திசாநாயக்க மட்டும்தான் தெரியும். அவர் அந்த கதைக்கிற விதங்கள் பார்லிமெண்ட்டில் கொஞ்சம் நல்ல நைஸாக கதைப்பார். அப்போ கொஞ்சம் ஒரு சின்ன கவர்ச்சியும் இருந்தான். பார்த்தா இப்போ தான் தெரியும் அவருக்கு பின்னுக்கு இவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய குரூப் ஒன்று டீமாக இயங்கி இருக்குன்னு சொல்லி ஒற்றுமையாக
உண்மையிலே பாருங்க, வடமாகாணத்தின் கவர்னரை கூட அவர்கள் சரியான தெரிவு செஞ்சிருக்கிறார்கள்.
சச்சியம் தெரிவு செய்ய எல்லாத்தையும் வச்சுக்க. அப்போ ஒற்றுமை இல்லாமல் எல்லாரும் அவன்கள்ளன் இவன்கள்ளன் அவர் கூடாது இவர் கூடாதுன்னு சொன்னால் கடைசியில் நாங்கள் ஒன்றுமே செய்யலை. அது இந்த இடத்துல வந்து ஒற்றுமை.
சொல்வதில்
இப்போ நாயகன் சிங்கள மக்கள் ஏன் முஸ்லீம் மக்களில் கூட இந்த விஷயத்தில் ஒற்றுமை ஆவார்கள் ஓரளவு. அப்போ எங்களுக்கு எல்லாரையும் சந்தேகப்பட்டு கடைசியாக ஒன்றுமே இல்லாமல் இருக்காமல் ஏதோ ஒரு நல்ல டீமை உருவாக்கி மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஆட்களை வந்து அவர்கள் செய்கிறது வந்து நல்லா இருக்கும். அந்த வாகன கதை சொல்ல இல்லை,
வாகனங்கள் இப்போ கோல்ஃபேஸ் வாகனம் நிறுத்தும் இடத்துல கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட வாகனங்கள்,
வடிவாக இருக்க என்ன?
V8 வாகனங்கள், ப்ராடோஸ் தான் எல்லாம் நிறைய இருந்தது.
ஓ V8 Prado
BMW, Toyota Land Cruiser
மிட்சுபிஷின்ற 2-3
வாகனங்கள், சில சுகாதார திணைக்கள வாகனங்களையும் கண்டோம். இது நிறைய வாகனங்கள் இருந்தது. இப்போ அந்த வாகனங்கள் உண்மையில் தேர்தல் காலங்களிலே ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார், இந்த வாகனங்கள் எல்லாம் எடுத்து வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துவிட்டு அந்த பணத்தில் இலங்கைக்கு மருந்துகள், அது அட்லீஸ்ட் ஒரு பெனடோல் அழைச்சி நான் கொண்டு வருவேன் என்ற ஒரு உறுதிமொழி பிரச்சாரத்தை சொல்லியிருந்தார்.
தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னேன்.
இப்பொழுது இறுதியாக நாங்கள் இவ்வுடன் அடிப்படை தேவைகளுக்கு அவசிய தேவைகளுக்கு தேவையான பாவிக்கிறதுக்கு அந்த வாகனங்களை வழங்குங்கன்னு சொல்லப்பட்டதாகவும், அடுத்தது எதிர்க்கட்சி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயஸ்ரீ ஜெயசேகர் அவர்கள் அந்த வாகனங்களை ஆக்ஷன் மூலம் விற்பனை செய்துவிட்டு திரைசேரிக்கு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று ஒரு கருத்து தெரிவித்திருந்தார்.
அவசியம் வித்துட்டு காசு இல்லை. அதில் வந்து சில வாகனங்கள் வந்து உண்மையிலேயே இப்போ அது துஷ்பிரயோகம் செய்த வேண்டும் எல்லாத்தையும் சொல்லலை.
பாவம்
என்னென்னு சொன்னால் அதில் சில வந்து மினிஸ்ட்ரியின் வெஹிக்கிள். அப்போ அது கள விஜயங்களுக்கு அவர்களுடைய பணிகளுக்கு அது பாவிக்க தேவையான வாகனங்கள்.
பயன்படுத்தப்பட்டது. தேவை தேவை
இப்போ வாகனம் இல்லாமல் எல்லாம் செய்யலாது. இவன் குற்றச்சாட்டு என்னென்னு சொன்னால் அந்த ஒரு திணைக்களத்துக்கு ஒரு மினிஸ்ட்ரிக்கு ஒரு அமைச்சுக்கு வந்து கூடுதலான வாகனங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணப்பட்டு தனியார் வாய்ப்புக்கு பாவிச்சிருக்கு. வீட்டை அமைச்சருக்கு, அமைச்சரோட செயலாளர், மாமன் மச்சனுக்கெல்லாம் பாவிக்கப்பட்டிருக்கு.
அமைச்சருக்கு உதவி செஞ்சாக்கள், நண்பர்களுக்கு
அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதில் ஒரு ஜோக் என்னென்னு சொன்னால் இப்போ இதை வந்து அவசிய தேவைக்கு கொடுங்கோ என்று சொல்லி எங்களோட அவசிய திணைக்களங்களுக்கு கொடுத்தால் அது வந்து அதுவும் துஷ்பிரயோகம் நடக்கிற கணக்கு இதுகள் இருக்குது. இப்போ
சந்தர்ப்பங்கள் இருக்குது. அரசாங்க வாகனத்தில் பிள்ளைகளை ஏற்றி இறக்கிறது தெரியும் தானே.
இப்போ அரசாங்க வாகனத்தில் பிள்ளைகளை திறக்கிறதுல இருந்து தேவையில்லை. இப்போ உண்மையாக பார்த்தீங்கன்னா அசைன் வெஹிக்கிள்னு சொல்கிறது அது வந்து பெரிய அதிகாரிகளுக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போ ஜிஏ, டிஎஸ், ஆர்டிஹெச்எஸ், ஆர்டிஏ இப்போ அப்படி அப்படி அப்போ அவர்கள் அப்போ மற்ற எல்லாருக்கும் வந்து நாங்கள் அசைன் வெஹிக்கிள் இருக்காது. அவர்கள் சொந்த தேவைக்கு வந்து அந்த வாகனத்தை வந்து பாவிக்க இயலாது. மற்றவர்களுமே அந்த பாவித்தாலும் அதுக்குரிய பதிவுகளை வந்து பேணணும்னு சொல்லி இருக்குது. அப்போ இது இப்படியான வாகனத்தை நாங்கள் இன்னொரு ஆட்டை பறிச்சு இங்கே கொடுக்க அது சில நேரத்தில் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை ஏற்றி கொண்டு திரிதவும் தெரியல.
ஆனால்
அப்போ அதை வந்து எல்லாரும் நாங்கள் எல்லாரும் மாறணுமா, எல்லாரும் மாற
அடிப்படையே மாறணும். ஆனால் இப்போ அந்த வாகனங்கள் காலி முத்திரையிலே நிறுத்தப்பட்ட வாகனங்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதை முதல் யார் பாவித்த சம்பந்தமான விடயங்களை கண்டுபிடிப்பதற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.
பாவிச்சான்னு சொல்லி கண்டுபிடிக்க
அதோட இந்த வாகனங்கள் சொல்ல முதலே கொண்டு வந்து முன்னாள் அமைச்சரும் வந்து நிறுத்திவிட்டு சென்று விட்டார்கள்.
விட்டு போட்டாங்க
அதே போன்று ஒருவர் அந்த அரசாங்கத்துக்கு மனோரத் குமார ஜனாதிபதி ஆனதன் பின்பு ஒரு பயம் வந்திருக்கின்றது. அதனால் தான் இப்படி நடைபெற்றிருக்கின்றது.
எல்லாரும். இதில் நேற்று ஒரு பழைய பேட்டி ஒன்று பார்த்தேன், அனுரகுமார திசாநாயக்கண்ட பேட்டி ஒன்று. இந்த இலங்கையில் வந்து 38,000க்கு மேற்பட்ட குளங்கள் இருந்ததாகவும் அதில் இப்போ 16,000 மட்டும் தானே குளங்கள் இருக்குது.
குளத்தை காணும்
குள வடிவேலு கிணத்தை காணும் மாதிரி குளத்தை காணும். அப்போ அதில் அவர் சொல்கிறார் வந்து பல குளங்களுக்கு மேலே வந்து ஆடம்பர ஹோட்டல்கள் வந்து அரசியல்வாதிகளால் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி, இங்கேயும் எங்கடையும் ஒரு ஐஸ்கிரீம் கடை வந்து குளத்துக்கு மேலான் கட்டியிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதுகள் அப்போ அதை விட இன்னொரு கருத்தை சொன்னார் வந்து, சரி இருக்கிற குளத்தையாவது நாங்கள் தூர்வாரி அதை வந்து ஆழமாக்கி இருந்தால் தான் அது விஞ்ஞான ரீதியாக அதை விளங்கப்படுத்தினார். அந்த தண்ணி வந்து எவ்வளோத்துக்கு மேலே இருந்தால் தான் அது வந்து அந்த இடத்துக்கு வந்து பயன்படும்னு சொல்லி. அப்போ அதில் வந்து வருடா வருடம் தூர் வாடுறதுக்குன்னு சொல்லி ஒரு குளத்துக்கு 5 லட்சம் இருக்கும் 10 லட்சம் வந்து செலவழிக்கிறதாகவும் ஒவ்வொரு திணைக்களங்களும் அதை என்னத்தை தூர் வாடுறேன்னு சொல்லி கரையை அப்படி விளிம்ப தொட்டு
அரசாங்க பணத்தை இவர்கள் சூறையாடுவதற்கு பெற்றுக்கொள்வது.
என்று சொல்லி அவர் அதை கருத்தை சொல்லியிருந்தார். அப்போ அதை வந்து இந்த முறை செய்யணும். செய்தால் எங்களுக்கு 3 போகங்களும் எல்லா இடமுமே முடியும். இப்போ உதாரணத்துக்கு வடக்கு கிழக்கில் சில பகுதிகளில் பார்த்தா நாங்கள் ஒரு போகம் அல்லது இரு போகம் தான் நாங்கள் விதைக்கிறோம். அப்போ அந்த பெரும்பாலும் அப்போ அதில் வந்து இந்த குளம் வந்து குளத்தை அடிப்படையாக கொண்டு வந்தால் 3 போகம் வந்து எங்களுக்கு வந்து இது எங்களை நாடு வந்து தன்னுறைவாகிறதுக்கு வந்து இது ஒரு வழிவகை என்ன சொல்லி அவருடைய பேட்டியில் சொல்லியிருந்தார். அவர் சொன்னதை செய்தார் சொன்னால் நல்லா இருக்கும்.
இதில் அந்த இந்த அனுரகுமார திசாநாயக்குக்கு வாக்களித்தாக்கள், வாக்களிக்காமல் இப்போ சப்போர்ட் பண்ணுறாக்கள் வந்து கொஞ்சம் கூட கதைச்சு கொண்டிருப்பினம். ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டுகள் போடுவினம், கூட கதைப்பினம். ஆனால் அவையல் என்ன செய்யணும்னு பார்த்தா கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கும். அதாவது நாங்கள் இதை பாடி சொல்கிறோம், රට අනුරට අපි අපේ பாடுபட்டேன்.
அப்போ
அதாவது நாட்டை அனுரோட்டை கொடுத்துட்டு நாங்கள் எங்களோட வாட்டில் இருக்கிறோம். இப்போ சும்மா திங்கக்கிழமை நீங்கள் கொழும்புல உள்ள ஒரு திணைக்களத்துக்கு போனீங்கன்னா அங்கே ரெண்டு மூணு இந்த வேலை செய்கிற லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் வருவினம். ட்ரெயினில் மாத்திரை காலில் இருந்து வந்து ஒரு 10:30 9:30 9:45க்கு ரங்கி காலை சாப்பாட்டை கொண்டு வந்து அங்கே வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு கடிதத்தை எடுத்து வச்சு பார்த்துட்டு, இங்கே எங்கடையிலையும் அப்படி தான், எங்கட திணைக்களமும் அப்படி தான். பேருந்து கொஞ்சம் அன்னையில அஸ்தன சாரினே அதை கொயந்த கத்தேனே எங்கே சாரியெல்லாம் எடுத்தீங்கன்னா ஓ எங்கள் எந்த பிள்ளை அது செய்யுது, இந்த பிள்ளை ஸ்காலர்ஷிப் எடுக்குது, எல்லாம் கதைச்சி கதைச்சி இப்போ இந்த 10:30 மணிக்கு டீ குடிக்க போவினோம், 12:30 மணிக்கு சாப்பிட போவினோம், 2 2:30 மணி மட்டும் கொஞ்சம் இதாண்டு போட்டு இப்போ இந்த அங்கால 3 அணைய கோச்சி பறக்குணா என்ன ட்ரெயின் நேரம் போட்டுதான்னு சொல்லி 3 3:30க்கு நைஸாக மாறிவினோம்.
குடும்ப விடயங்களை கதைச்சிட்டுது 3 மணிக்கே போயிட்டு
கேட்டால் கதை வந்து அப்போ அனுரா தன்னவனே அதை வில்லா வெடக்கரை, அதாவது அனுரா வந்துட்டானே தெரியும் தானேன்னு சொல்லி. அப்போ நாங்கள் இங்கேயும் இங்கே கூட காய்ச்சோன்னு பார்த்தா அவர்கள் தங்கட வேலையை ஒழுங்கா செய்கிறத கொஞ்சம் செய்தாலே காணும், நாடு முன்னேறும்.
எல்லாம் நடக்கும்.
எங்கள் சில அலுவலகங்களை பார்த்தீங்கன்னா இருக்க இடம் இல்லை, ஆக்கள் அவ்வளோ எக்ஸஸ் ஸ்டாஃப். அப்போ அவைக்கு சொல்லி விட்றதான் எங்கேயாவது போட்டு பின்னேரம் வாங்குவோம், இங்கே நின்று கரைச்சி கொடுக்க வேணாம்னு சொல்லி. அதுமாதிரி இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு வெளியில் போகிறாக்கள், பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை ஏற்ற போகிறாக்கள்லாம் கன பேர் நடந்தோண்டு இருக்கு. அது இலங்கை முழுக்க நடந்தோண்டு இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட்டை வைக்கிறது, வெளியில் போகிறா, திருப்பி வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டை வைக்கிறது.
அது மாற்றம் வந்து அடிப்படையில் வரணும்,
அப்போ மாற்றம் வந்து எங்களில் இருந்து வரணும், எங்களுக்குலேருந்து வரணும். அப்போ இதை வந்து அனுரா வந்து பார்ப்பார்ன்னு சொல்லி காய்ச்சி கொண்டு ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டு இருக்கிறதால கடைசி மட்டுமே எந்த ஒரு மாற்றம் நடக்காது.
நடக்க போகிறது இல்லை
ஆனால் ஒன்று நடக்கும், சில நேரம் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அனுராவை தோக்க வச்சதாக கூட இருக்கும். அவர் ஒன்றுமே செய்யலாமல் போய் என்னால் இது இயலாமல் இருக்குன்னு சொல்லக்கூடும். என்னென்னு சொன்னால் எங்களோட சிஸ்டத்தை மாற்றுன்றது பற்றி ஒரு கஷ்டமான வேலை. இது ஒரு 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 இன்னோவேஷனான ஒரு எல்லா திணைக்களம்
நினைக்கிறேன். அரசாங்க ஊழியர்கள் கையில் தான் இருக்குது பெரும்பாலான விடயங்கள்.
அரசாங்க ஊழியர்கள் பெரும்பாலும் வேலை
10 வீதமான மொத்த சனத்தொகையில் 10 வீதமானாக்கள் அரசாங்க ஊழியர்கள் இருக்கிறாங்க இலங்கையில்.
இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நாங்கள் அடுத்ததாக வந்து எங்களுக்கு அடுத்த வாரம் அல்லது அடுத்த 2 வாரங்களுக்குள்ள வந்து களை கட்ட போகிறது வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல், புதிய உறுப்பினர்கள்
தேர்தல், பாராளுமன்ற தேர்தல். ஆனால் இந்த முறை என்ன தான் தேர்தல் இது பண்ணாலும் கடந்த அரசாங்கங்களை போன்று சலுகைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் கூட கிடையாது. எனவே இப்போ முதல் பெண் பாராளுமன்றம் செல்வது ஒரு அங்கீகாரத்துடன் அவர்களுக்கான பெர்மிட் கிடைக்கும்.
பெர்மிட் கிடைக்கும், பெர்மிட், வாகன பெர்மிட்,
அடுத்தது பொருளாதார ரீதியில் அவர்களை உயர்த்தி கொள்ள முடியும். பார் பெர்மிட், அது என்ன கண்ட்ராக்ட் எடுக்கலாம் விடயங்கள். இந்த விடயங்களை எதிர்பார்த்து இந்த முறை பாராளுமன்றம் யாரும் செல்ல வேண்டாம்.
கடிதம் கொடுக்கலாம் வெளிநாடு போகிறது.
ஏனென்றால் 5 வருஷத்துக்கு ஜனாதிபதி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி தான் இருக்க போகிறார். பாராளுமன்றம் மாறி போனாலும் கூட, எதிர்கட்சிகளுக்கு போனாலும் கூட நிறைவேற்று அதிகாரமாக இருக்க போகிறார். ஆகவே ஒன்றும் செய்ய முடியாது என்பதை மறந்துடக்கூடாது. நிறைய பணங்களை செலவழித்து பாராளுமன்றத்துக்கு போகிறதெல்லாம் இந்த முறை பிள்ளையான விடயம், காசு எடுக்கல.
இப்போ இந்த அவ்வளோ காசும் எடுக்கல,
என்றால் சென்ற வருடத்திலையும் கோத்தபாய ஆட்சியிலையும் நிறைய பேர் புதிய முகங்கள் தான் பாராளுமன்றத்துக்கு வந்தது. கிட்டத்தட்ட 60-70 பேர் நினைக்கின்றேன் புதிய முகங்கள். 5 வருஷத்து பாராளுமன்றத்தில் 5-6 வருஷத்தை நான் பூர்த்தி செய்ய முடியாமல் கடைசி ஒருத்தருக்கும் பென்ஷன் இல்லை, அந்த நிலைமை வந்திருக்குது.
பென்ஷன் இல்லாமல் போச்சா?
ஆமாம் ஆமாம். ஆகவே அது மாதிரியான எதிர்பார்ப்போடு இந்த முறை பாராளுமன்றம் செல்லாமல் இருக்கிறது நல்ல. நீங்கள் உண்மையிலேயே ஒரு உணர்வோட வேலை செய்ய போகிறீங்க என்ற உணர்வோடு இருந்தால் நீங்கள் பாராளுமன்றம் போகிறது நல்லா. வேறு எதிர்பார்ப்புகளோட போயிட வேண்டாம். உங்களுக்கு ஐடியா இல்லை தானே என்ன?
இல்லை இல்லை. ஓகே. அப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் இதை பற்றிய வந்து நாங்கள் இந்த கலந்துரையாடலை வந்து நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம். அடுத்த முறை நாங்கள் வந்து வேறு விடயங்களுடைய அல்லது இந்த பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமான மேலதிக விவரங்களுடைய வந்து உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
அரசியல் இல்லாத விடயங்களை நாங்கள் கதைக்கலாம்.
தொப்பிக்கைக்கும் போகலாமே, நடு அரசியல் கேட்குறோம். சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.